கிளப்புங்கள்.
ஆசை தீர பேச வேண்டும் வரவா வரவா.
என்ன நெல்சன் எப்படி? Super sir.
நாலு பேருக்கு ஓசை கேட்கும் மெதுவா மெதுவா.
பார்த்துக்கிட்டே இருக்கலாம்ல. I feel happy. நான் பார்ப்பேன், பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன்.
ரெக்க மட்டும் இருந்தா என் ஆளு தேவதடா.
நல்லா செவப்பா அழகாத்தான் இருக்க, பொம்பளையா பிறந்திருக்கலாம்.
பார்த்த உடனே ட்ரீம்ல மிதக்க விட்டுட்டா. லவ் பண்ணா இவள.
எனக்கு மட்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிட்டான் சின்ன கட் பண்ணல.
அந்த பொண்ணு யார் தெரியுமா?
தெரியாது.
சோலி முடிச்சு.
ஜரா சபர் கரோ.
நான் குமார் அவசரப்பட்டிய.
வடக்கே கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுவா.
அச்சோ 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 அச்சோ.
என்ன தானே அப்படி பாக்குறீங்க?
முள்ளு தெரியுதான்னு பாக்குறேன்.
ஜர்தா பீடா போலே என் பேரை தான் மெல்லுவா.
சில்வர் பேப்பர்ல சுத்தின தந்தூரி சிக்கன் மாதிரி இருக்காளே.
மேடம் எந்திரிக்குது மேடம்.
இவன் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா.
இரும்பு போல பொதடு உனக்கு அதன் நெருங்கும் போது
குத்துற மாதிரி.
சார் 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 அது அந்த பொண்ணு
கரண்ட் போல ஷாக்கு எனக்கு.
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே.
ஒரு நாள் கொடு. காலையில அஞ்சு மணில இருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் ஒரே ஒரு நாள் கொடுங்களேன் ப்ளீஸ். ஒரு சாம்பிள், ஒரு சாம்பிள் பிட்டு.
பாப்பேண்டி நீ வீட்டில் குளிச்சா
செம்ம பிப்பாடா மச்சி. அவளை பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆயிருதுடா.
ரெண்டு கண்ணும் காலி நீ சொன்ன வார்த்தை தான் பலிச்சா.
பக்கத்து பக்கத்துல பாத்துட்டியா? சும்மா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கு.
உங்க அம்மால தூக்கி சொருகணும் உங்க அம்மால.
சும்மா சொல்லக்கூடாது, உங்க பொண்ணோட அந்த ரெண்டு
முள்ளே உன் கையில ஐபோன் செல்லு உன்னை பார்த்தா.
குதிரையை நீங்க டிவில பாத்திருப்பீங்க, சினிமால பாத்திருப்பீங்க, ஜூல பாத்திருப்பீங்க, ஏன் ரேஸ்ல கூட பாத்திருப்பீங்க. சுடிதார் போட்டு நேரா வந்து பாத்திருக்கீங்க.
கொஞ்சம் ஜில்லு பிங்கினு இருக்கே காமாட்சி மாமா.
இத போடுறா, நான் வரேன்.
முன்னாடி பெருசா இல்லைனாலும் பின்னாடி தாறுமாறா இருக்கா.
வருது வருது அட விலகு விலகு வேங்கை.
ஒரு புது செல்லு மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
வெளியே வருது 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 அட விலகு விலகு.
சூப்பர் பீஸ்னே.
அப்படின்னா செட்டோட நாட்டிருங்கடா, ஒன்னும் பிரச்சனை இல்லடா.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே மாட்டி.
முட்டை மாதிரி ஷைனிங்கா இவ்வளோ வெள்ளையா இருக்காளே, யாரா?
அப்பா ஐயோ.
இங்க என்ன சொல்லுது?
என் மனசுல இப்பவே உன் கூட படுக்கணும்னு தோணுது.
எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே. இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ, இனிமே எத்தனை பேரை சாக்க போறா?
ஜாதி முல்ல சின்ன.
ஓ அப்படியா விஷயம்.
ரீவைண்ட் பண்றா.
பாத்துட்டியா?
புள்ள காமன் தொல்ல.
எல்லாம் உறுத்துது அப்படியே, எப்படா அந்த இது வரும்னு சொல்லிட்டு வந்த உடனே பிடிச்சி அமுக்கு அமுக்குன்னு அமுக்கிடுவேன்.
கம்பரசம் தரட்டுமா இன்பரசம் தரட்டுமா நொய்யா
பொண்ணுடா. பாப்பா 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 இப்ப உருவாக்குறதுல நிறுத்திட்டான் அந்த ஆளு.
போல நானும் பொங்கி வரட்டுமா?
சொன்னதெல்லாம் சந்தோஷம்.
மாப்பிளே, அந்த டிக்கெட் ஒரு மாதிரி லுக்லயே நம்மள மயக்கிடுவா.
வாயை பொத்தி தூக்கிட்டு போய் கண்ணெல்லாம் கட்டிட்டு தென்னந்தோப்புல மொத்த துணியை உருவி.
கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுவா, சர்தா பீடா போலே என் பேர.
நல்லா பாக்க பப்பாளி பழம் மாதிரி பழப்பழன்னு இருக்கிறாடா.
காத்து வாங்குறதுக்கு இப்படி கூட ஒரு முறை இருக்கா?
மெல்லுவா.
அண்ணா, இந்த மாதிரி ஒரு ஐட்டத்தை நம்மளும் வச்சுக்கணும்ண்ணா.
டேய், ஒரு ஐம்பது ரூபா இருந்தா கொடுத்துட்டு கூட்டின்னு போங்கடா.
சுச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே? அவரை பார்த்து
என்ன நடக்குதுன்னே தெரியாம இது தனியா ஒரு ட்ராக் ஓட்டுது.
பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா வருதே.
ஏய் அவனா நீ?
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? கரெக்ட். பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
ஆசை நூறாச்சு போங்க நிலவு
இங்க பாருடா, வெறும் துண்ட மட்டும் கட்டிக்கிட்டு ஒரு பாடி அலைஞ்சுக்கிட்டு இருக்குது. ஏதோ பிட்டு பட ஷூட்டிங்
வந்தாச்சு வாங்க, நெருங்க நெருங்க பொறுங்க பொ
உடம்பு ரொம்ப சூடு பெருசு. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதே சூட்டெல்லாம் தடிச்சுக்கணும்.
ஐயோ யோ சிவனாண்டி, நீ பெத்த மகளாயா இது?
என்ன
பேக் சூப்பர்.
தீ போட்ட பூனை போல காலை சுத்தி குழஞ்ச.
சூப்பர் ஜிகிடியா இருக்கு.
ஏய் பாத்துக்கோடி. சரிடி. பாவம் என்ன நீதி விட்டா அல்ல போட.
யா. Um.
சொந்தக்காரன் நான் தானே.
தூக்குதுங்க.
அதான்.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
கிட்ட நெருங்கி வாடா.
அடேங்க அப்பா, எந்த கடையிலே நீ அரிசி வாங்குன?
இது என்ன யானை மாதிரி இருக்கு? பரவாயில்ல, கலப்பு திருமணம் பண்ணிக்க வேண்டியதுதான். Ready Jude.